வணக்கம். jothida ulagam நம்ம சேனலில் ஒரு jothidam சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்ற விஷயங்கள் தேவைப்படுதுங்களா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். மேசம் முதல் மீனம் வரை குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்களை கொடுத்துருக்கேன். அந்த பதிவை வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கண்டிப்பாக இருக்குங்க. புதுசாக நம்ம சேனல் வர்றீங்களா, பார்க்குறீங்களா? நம்ம சேனல் jothida ulagam, jothidam சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை வீடியோக்களை கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோஸ்களை லைக் பண்ணுங்கள், ஏதாவது தேவைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான பதிவு நான் வந்து போடுறேன். இப்போ இந்த பதிவில் ஒரு துலாம் ராசிக்கு வருகிற 2 மாதங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல யோகமான ஒரு பலன்கள் அப்படின்ற விஷயம் இருக்குது. அது எவ்வாறாக பலன்கள் இருக்குது அப்படின்ற விஷயங்கள், என்னென்ன கிரக சேர்க்கை அப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற விஷயங்களை இந்த துலாம் ராசிக்கு ஒரு யோகமான ஒரு காலமாக இருக்கிறதுனால அந்த இதுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக இந்த பதிவு போடுறேன். ஆக thulam rasi நேயர்களே, உங்களுக்கு வருகிற 8/3/24 ஒரு sukran சனி இணைவு அப்படின்ற விஷயம் இருக்குங்க. யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு ஒரு யோகமாக இருக்குது அப்படின்ற விஷயங்களை யாரும் தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அதுக்கான விளக்கங்களை தெளிவாக பார்க்கலாம். அது பிறகு என்னென்ன ஒரு யோகங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது, என்னென்னலாம் உங்களுக்கு ஒரு பலன்கள் நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோவில் பதிவில் முழுமையாக கேளுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ thulam rasi அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு ராசி அதிபதி சுக்கிரனாக தான் வர்றாருங்க. அப்போ அந்த சுக்கிர பகவான் அந்த ஒரு ராசிக்கு அதிபதி. அடுத்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி 5லேயே உங்களுக்கு ஆட்சி பலமாக தற்போது அந்த சனி பகவான் இருக்காருங்க. ஆக அப்போ ஒரு திரிகோண அதிபதிகள் ஏதாவது ஒரு அதிபதி உச்சமாக இருந்து அதோட உச்சமற்ற அந்த திரிகோண அதிபதிகளுடன் ஒரு ராசி அதிபதி இணைவது அப்படின்றது ஒரு யோகாங்க. அப்போ திரிகோணாதிபதிகள் ஒரு இணைவது, அதுவும் அந்த திரிகோணாதிபதிகளில் ஒரு கிரகம் உச்சமாகி ஒரு ஆட்சி பலம் அப்படின்ற விஷயங்களில் இருந்து இணைவது அப்படின்றதே நமக்கு ஒரு பல யோகங்கள் அப்படின்ற விஷயம், பல நன்மைகள், இப்போ எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படின்ற வகையில் அந்த ஒரு ரீசன்னால தான் பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்கு வந்து ஒரு நன்மைகள் அப்படின்ற விஷயம் நடக்க போகுது அப்படின்றத வந்து அனைவருமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ஒரு வந்து ராசி கட்டத்துக்கு ஒரு ராசி கட்டத்துக்கு 2.5 வருஷம் வந்து எடுத்துப்பார் கடக்கிறதுக்கு. அதே போல் கும்பராசியில் இருந்த சனி பகவான் 30 வருடங்களுக்கு பிறகு தான் இப்போ வந்து அந்த கும்பத்துக்கு வந்திருக்காருங்க. அது ஒரு விசேஷங்க. ஆக சனி பகவான் அந்த கும்பத்தில் ஒரு ஆட்சி பலம் பெறுவது ஒரு 30 வருடங்கள் கழித்து இப்போ நடந்திருக்கு. அப்போ அந்த 30 வருடங்களுக்கு கழித்து அந்த கும்பத்துக்கு வந்த சனி பகவானோடு ஒரு thulam rasi அதிபதி sukran பார்த்திங்கன்னா 1, 5, 9ஆம் அதிபதியாக வர்றாரு. அப்படின்றதுனால அந்த ரீசனால் ஒரு துலாம் ராசியோட அதிபதி sukran வந்து சனி இணைவது அப்படின்றது ஒரு யோகம். ஏன்னா இது ஒரு 30 வருஷத்துக்கு பிறகு தாங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து எல்லாமே கிரகண ஒரு சேர்க்கை அப்படின்லாம் நடக்கும். அந்த மாதிரியான அமைப்பு தாங்க வந்து இப்போ நடந்திருக்கு. அதனால தான் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு ஒரு வந்து நல்ல யோகங்கள் வரப்போகுது அப்படின்ற விஷயங்களை சொல்கிறாங்க. ஆக பார்த்துட்டோம். இப்போ வந்து எதனால் ஒரு யோகம் அப்படின்ற விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்ற விளக்கங்களை நம்ம பார்த்தோம். இனிமேல் என்ன மாதிரியான ஒரு பலன்கள்லாம் நமக்கு இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாங்க. இப்போ thulam rasi, அப்போ ராசி அதிபதியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் இருப்பது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் செய்ய போகிற வேலை, ஒரு தொழில், ஏதாவது ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வேலையில் வந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து அந்த உங்களோட நீங்கள் செஞ்ச வேலையை பாராட்டி உங்களுக்கு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலையில் கிடைக்குங்க. அடுத்து தொழில் அப்படின்ற விஷயம். நீங்கள் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில்ன்ற விஷயம் பண்ணியிருப்பாங்க, ஒரு விருத்தியே அடைஞ்சிருக்காது, இல்லைன்னா ஒரு லாபம் கிடைக்கிறது ரொம்ப ஒரு குதிரை கொம்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 மாத காலத்தில் உங்களுக்கு அந்த டேர்னிங் பாயிண்ட், ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை அப்படின்ற ஒரு விஷயம் வரும் இல்லைங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2-3 மாதங்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ராசி பகவான், துலாம் ராசியோட ராசி பகவான் sukran பார்த்திங்கன்னா 8/3/24 அந்த டேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மகரத்துலேருந்து சுக்கிர பகவான் சனி பகவானோட கும்பத்தில் இணைகிறாருங்க. அந்த டேட் முதல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேருந்து உங்களுக்கு உங்களோட லைஃப்பில் ஒரு 3 மாத காலம் பார்த்திங்கன்னா ஒரு பொற்காலம் தான் சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த காலம் அப்படின்ற விஷயங்கள் சொல்லலாம். அதிர்ஷ்டம்னா என்னங்க கிடைக்கும் அப்படின்றீங்கன்னா, நீங்கள் வந்து தொட்டது தொடங்குங்க, ஏதாவது ஒரு வேலை அப்படின்ற விஷயம் செய்கிறீங்களா, அந்த இதில் உங்களுக்கு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். தொழில் அப்படின்றது வைக்கிறீங்களா, அதில் உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் இருக்கும். ஆக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வகையில் அருமையான அமைப்பு அப்படின்ற விஷயம் இருக்குங்க. ஆக இந்த காலகட்டத்தில் ஒரு லாட்ரி யோகம் அப்படின்ற விஷயம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த விஷயத்தை வந்து எப்படி எந்த மாதிரியான டைமிங்கில் உங்களை அப்படின்ற விஷயத்த சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. அப்போ தானே அதுக்கான பலன்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்.
அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் தேதி வந்து ஒரு வந்து ஆட்சி பெற்ற சனி பகவானோட sukran இணைகிறார். அதனால் பல யோகங்கள், பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பல வந்து ஒரு புதுசாக ஏதாவது வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்ற எல்லா விதமான ஒரு யோகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் 4ஆம் அதிபதியாகவும் அவரே ஆகிறார். அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா ஒரு வீடு புதுசாக கட்டுறதுக்கு அஸ்திவாரம் போடுறது, இல்லைன்னா ஒரு நிலம் வாங்குறது, இல்லைன்னா வாகனம் அப்படின்றது புதுசாக மாற்றுறது, வாகனம் வாங்குறது, அந்த மாதிரியான யோகங்களை கண்டிப்பாக 4ஆம் அதிபதியாக வந்து அவர் வந்து சுக்கிரனோட இணைகிறாருங்க. சுக்கிரனோட இணைகிறதுனாலே ஒரு ராசி அதிபதி பலம் இழந்து ஒரு சனி பகவானை சுபப்படுத்துகிறாரு. அப்படின்றதுனால கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. ஒரு எல்லா வகையிலும் யோகம் அப்படின்ற விஷயத்தில் அந்த சனி பகவானோட கொடுக்க போகிறாருங்க. அடுத்து 1/4/2024ங்க. அப்போ 1/4ன்னா ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு sukran அப்படின்ற விஷயமாக இணைகிறாங்க. அப்போ 6ஆம் இடத்துல உங்களுக்கு ஒரு ராகு சுக்கிரனுடன் இணைவது அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திடீர் யோகங்கள் அப்படின்னா அந்த ராகு கூட, ராகு தாங்க இருக்கிறதுலேயே அதிகமாக கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ராகு தாங்க. இப்போ அந்த ராகு ராசிநாதனுடன் இணைந்து ராசிநாதனோட ஒரு உச்ச பலத்தை வாங்கி அவர் சுபத்தன்மை அடைகிறார், அவர் பலம் பெறுகிறாருங்க. ஆக கண்டிப்பாக அப்போ உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைய போகிற ராகு உங்களுக்கு அந்த sukran வந்து அந்த ஒரு மாதத்தை ஒரு பார்த்திங்கன்னா மீனத்தில் இருக்காருங்களா, அப்போ அந்த ஒரு மாதத்தில் கண்டிப்பாக ஒரு அதாவது நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து பணத்தை ஒரு 10,000 1000 10,000 அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லட்சம் அப்படின்ற வகையில் பணத்தை பார்ப்பீங்க. இல்லை லட்சம் அப்படின்ற மாதிரியான ஒரு பணத்தை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கோடி அப்படின்றமான ஒரு பணத்தை பார்ப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராகு அவர் உச்சமற்ற சுக்கிரனுடன் இணைய போகிறாருங்க. sukran உங்களோட ராசிநாதன் அப்படின்றதுனால இந்த யோகம் கண்டிப்பாக இருக்குது. இந்த 3 மாத காலம் வச்சுக்கோங்க, ஏப்ரல் மே ஜூன், இந்த 3 மாதத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஒரு பெரும் பணம் அப்படின்ற விஷயத்தை பார்ப்பீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 14/4/24 அந்த டேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியன் குருவோட 7ல் இணைகிறாருங்க. ஆக 11ஆம் அதிபதி 7க்கு போகிறாங்க. அங்கே 7ல் குருவோட சுபத்தன்மையாகி உச்ச பலத்தோடு இணைகிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு உச்சனோட ஒரு குரு பகவான் இணைவது, அதுவும் வந்து சூரியனை சுபப்படுத்துவது, உங்களுக்கு அரசு வழியில் அனுகூலம் வழியில் ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இந்த ஒரு ஏப்ரல் வந்து 14ஆம் தேதிக்கு பிறகு அடுத்து மே 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் அந்த குருவோட ஒரு மேசத்தில் உச்சமான சூரியனுடன் குரு இருக்காருங்க. அந்த குரு பகவான் ராசியை நேராக பார்க்குறாங்க, சூரியனோட பார்வையும் நேராக ராசிக்கே கிடைக்குதுங்க. அப்படின்றதுனால கண்டிப்பாக அனுகூலமாக சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு அனுகூலம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்ற விஷயமெல்லாம் இந்த 3 மாத காலத்தில் கண்டிப்பாக எழுதுனீங்கன்னா நீங்கள் அதில் செலக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்குங்க. ஆக ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் கண்டிப்பாக இந்த 3 மாத காலத்தில் எழுதணும்னு ட்ரை பண்ணுறவங்க இந்த 3 மாதத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி எழுதுங்க. உங்களுக்கான ஒரு கவர்மெண்ட் ஜாப் செலெக்ஷன் அப்படின்ற விஷயத்தில் ஆகக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25/4 அப்படின்ற விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூரியன் குரு sukran அப்படின்ற விஷயமாக அப்போ 24ஆம் தேதி பார்த்திங்கன்னா சுக்கிரனும் பார்த்திங்கன்னா அங்கே 6ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு மேசத்துக்கு போயிடாருங்க. அடுத்து சூரியனும் அங்கே இருக்காங்க, உங்களுக்கு சுக்கிரனும் அங்கே இருக்காங்க, குருவும் அங்கே இருக்காங்க. ஆக ராசிநாதனே ராசியை பார்க்குறாரு. ராசிநாதனோட இணைந்த சூரியன், ஒரு குரு பகவானோட இணைந்த சூரியன், அருமையான அமைப்பு. கண்டிப்பாக அந்த மாதமும் உங்களுக்கு ஒரு ஏப்ரல் டு மே மாதம் அந்த மாதமும் உங்களுக்கு அருமையான மாதமாக கண்டிப்பாக இருக்குங்க. ஆக எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மார்ச் 8ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் மே வந்து ஒரு 15 வரைக்கும் வச்சுங்களேன், சூரிய பகவான் பெயர்ச்சியாகிற வரைக்கும், அது வரைக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல யோகங்களை கொடுக்கக்கூடிய கிரக நிலவரங்கள் அப்படிலாம் இருக்குங்க உங்களுக்கு. ஆக இதில் வந்து என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னா, நீங்கள் மனசில் நினச்ச காரியங்கள் நிறைவேறுங்க, தொட்டது தொடங்கும். பணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த ராகு sukran 6ஆம் இடத்துல போகும்போது அருமையாக sukran உச்சம் பெற்று ராகுவோடு இணையும் போது உங்களுக்கு பண வாய்ப்புகள் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு சுக்கிரனும் ஒரு குருவும் பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல சூரியனோட அங்கேயும் வந்து சூரியன் உச்சம் அப்படின்ற விஷயமா வருதுங்க. அப்போ உச்சனோட இணைந்த குரு sukran, குரு sukran அப்படின்னாலே என்னங்க, குருவும் வந்து பணத்தை கொடுக்கக்கூடியவர், சுக்கிரனும் பணம் பொருள் ஒரு பந்தாவான வாழ்க்கை அப்படின்ற விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். அவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா உச்சம் பெற்ற கிரகத்தோடு இணையும் போது ராசியவே பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுத்தே தருவாங்க. அருமையான ஒரு 3 மாத காலம் கண்டிப்பாக இருக்குங்க. ஆக துலாம் ராசிக்காரங்களுக்கு பல கெட்ட விஷயங்கள் அப்படின்ற விஷயங்கள் இருந்தாலும் அது வந்து பெரிய அளவில் பாதிக்காதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகங்கள் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும்போது அதனால் கிடைக்கக்கூடிய நம்ம பலன்களை வைத்து நமக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வருங்க. அந்த பிரச்சனைகளை இதெல்லாம் நம்மளோட பெரிய யோகம் பெரிய பலன்கள் ஒரு அப்படின்ற விஷயத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் பெருசாகவே தெரியாதுங்க.
அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு 3 மாத காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யோகம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக கிடைத்தே தெரியுங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த 3 மாத காலம் ஒரு பொற்காலமாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக கண்டிப்பாக இருக்கும். பணம், பொருள் வரவு, வீடு, வாகனம் சேர்க்கை எல்லா வகையிலும் யோகம் அப்படின்றது இந்த துளாராசிக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த பதிவை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு எப்படி இருக்கும், நடக்க போகுது அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்க. இதுபோல் பல தகவல்களை தெரிஞ்சுக்கிற நம்ம சேனல் jothida ulagam subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.